Om Sairam. என் அன்பு குழந்தையை, சட்டென என் பாதத்தை தொட்டுவிடு. உன் கையில் உனக்கானது ஒன்று கிடைக்கும் தங்கமே. செல்வமே, நீ என்ன நினைக்கிறாய் என்று எனக்கு தெரியும். அதை இந்த சாயி உனக்கு கண்டிப்பாக தருவேன். உன் துன்பங்கள் தொலைந்துவிடும், விருப்பங்கள் நிறைவேறிவிடும். உன் பிரார்த்தனை வீண் போகவில்லை தங்கமே. உன் பிரார்த்தனை பலிக்கப் போகிறது. தாளிடப்பட்ட கதவுகள் என் நுழைவை தடுத்துவிட முடியாது. நான் உன்னை அங்கு காத்து கொண்டு அமர்ந்து உள்ளேன். நீ எங்கிருந்தாலும் என்னை நினைத்துக்கொள். உன்னை எத்தனையோ பேர் வீழ்த்தி பார்க்க ஆசைப்படுகிறார்கள், ஆசைப்பட்டார்கள், உன்னை இழிவாக்க ஆசைப்பட்டார்கள். ஆனால் முடியவில்லை அவர்களால். ஆபத்து உண்டாக்க கூட நினைக்கிறார்கள், முடியாது. இதற்கு என்ன காரணம் தெரியுமா? உன் கர்ம பலன்கள் தான் காரணம். புரிகிறதா தங்கமே? நான் உன்னுடனேயே இருப்பதை மறந்து இது போன்ற செயல்களில் ஈடுபட முயற்சி செய்கிறார்கள். எனது அனுமதி இல்லாமல் தொட முடியுமா என் பிள்ளைகளை? இவற்றையெல்லாம் யார்தான் செய்கிறார்கள், என்ன காரணம் என்றுதானே கேட்கிறாய்? வேறு யாரும் அல்ல, உன்னை சுற்றி உள்ளவர்கள்தான். உன்னை சுற்றி நல்லவர்களை தவிர மற்றவர்களுக்கும் இடம் கொடுத்திருக்கிறாய். அதனால் தான் இவ்வளவு பிரச்சனை. என் செல்வமே, வாழத் தெரிந்தவன் எந்த வசதியும் இல்லாவிட்டாலும் மகிழ்ச்சியோடு இருப்பான். வாழத் தெரியாதவனோ எல்லா வசதிகளும் இருந்தும் மகிழ்ச்சியற்றவனாகத்தான் இருப்பான். தங்கமே, வாழ்க்கை என்பது என்னவென்று நினைத்தாய்? நீ விரும்பிய பாடல்களை கேட்பதற்கு வாழ்க்கை வானொலி போன்றது தங்கமே. அதில் என்ன வந்தாலும் ஏற்று மகிழ்ச்சி கொள்ளணும். நீ தொடர்ந்து குறை கூறிக்கொண்டே இருந்தால் உனக்குள் எதிர்மறை வினைகள் அதிகரித்து கொண்டே இருக்கும். அடுத்தவரை குறை கூறுவதை விட்டு ஒழித்து விடு தங்கமே. தங்கமே, நான் சொல்வதை கேள். உன்னிடம் இருப்பதை கொண்டு மகிழ்ச்சி அடையவில்லை என்றால் அதன் எதிர்காலத்திற்கு தனக்கு எது கிடைத்தாலும் மகிழ்ச்சி கிடைக்கவே கிடைக்காது. உன்னை விட அடுத்தவன் நன்றாக வாழ்கிறான் என்னும் எண்ணம் தான் எல்லா துன்பங்களுக்கும் காரணமாக இருக்கிறது. யாருக்கோ வாழ்ந்த காட்ட இந்த வாழ்க்கை ஒன்றும் பரீட்சை அல்ல. உனக்காக வாழ்ந்துவிட்டு போவதற்கான ஒரு வாய்ப்பு மட்டுமே. அதை சரியாக பயன்படுத்திக் கொள் தங்கமே. ஆர்வம் மட்டும் இருந்தால் போதும், நீ வாழ்க்கையில் எதையும் சாதித்து விடுவாய். வழி தவறிய பறவைதான் புதிய காடுகளை தேடுகிறது, போய் சேருகிறது. சில நேரங்களில் நீ எடுக்கும் பிழையான முடிவுகள் கூட உன்னை சரியான பாதையில் பயணிக்க கற்றுக் கொடுக்கிறது. அதற்காக வருந்தாதே. தோல்வியின் படியில் வீழ்வது நீயாக இருந்தாலும் அதில் ஒரு பாடத்தை கற்றுக்கொண்டோம் என்று மகிழ்ச்சியாக இரு. போராடி பழகும் வித்தையை முதலில் உன் மனதுக்கு கற்பித்துப்பார். அது தரும் வலிமை உன்னை கொண்டு உன்னை கொண்டு செல்லும் வாழ்க்கையில் வெகு தூரத்திற்கு உன்னை கொண்டு செல்லும். நீ வாழும் வாழ்க்கை உனக்கானது தங்கமே. சுதந்திரமாக வாழ்ந்துவிடு.
அறிவை மட்டும் வளர்த்துக்கோ, அது உன் பயத்தை முறித்துவிடும். மிகப்பெரிய மருந்து அது. அறிவை வளர்த்து கொண்டால் எல்லா விதமான பயங்களும் உன்னை விட்டு போய்விடும். மற்றவர் தவறை கவனித்துக் கொண்டே இருப்பவர்கள் தன் தவறுகளை வளர்த்து கொண்டே இருக்கிறார்கள். உன்னை ஒருத்தர் கவனித்துக் கொண்டே இருந்தால் விட்டுவிடு. மற்றவர் தவறை கவனித்துக் கொண்டே இருப்பவர்கள் தன் தவறுகளை வளர்த்து கொண்டே இருப்பார்கள். கவலைப்படாதே தங்கமே, ராஜ வாழ்க்கை இனி உனக்கு ஆரம்பமா போகிறது. மகிழ்ச்சி கொள்ளப் போகிறாய். துயரம் இனி உனக்கு இல்லவே இல்லை தங்கமே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, இன்றைய உலகம் நன்றிகளை புதைத்து விட்டு வாழும் மனிதர்களை கொண்டது. நன்றி மறந்தவர்களை எண்ணி நீ நிம்மதி இழக்காதே. உன் உதவியை மனிதர்கள் மறந்தாலும் காலம் மறப்பதில்லை. தேவைக்கு பயன்படுத்திவிட்டு தேவையில்லை எனில் தூக்கி எறியும் நன்றி கெட்ட உலகம் இது. நன்றி மறந்த உலகத்தில் நன்றியை எதிர்பார்த்தால் உலகில் மிகப்பெரிய முட்டாள் நீதான் தங்கமே. தேவை என்றால் பழகுவதும், தேவை முடிந்ததும் விலகுவதும், துன்பத்தில் உடனிருந்தவர்க்கு துன்பம் செய்வதும் இப்போதைய மனிதனுடைய இயல்பாகிவிட்டது. செய்ததை சொல்லிக் காட்டுவது குற்றம்தான், ஆனால் நன்றி இல்லாமல் மறந்து போவது பெரிய பெருங்குற்றம் தங்கமே. அவரவர் தேவைக்கு மட்டும்தான் தேடப்படுகிறாய் உறவுகள் என்ற போர்வையில் நீ. நன்றி கெட்ட மனிதன் இறந்தால் அவன் உடலை அடக்கம் செய்யும் இந்த உலகம் நன்றியுள்ள நாய் இருந்தால் அடக்கம் செய்வதில்லை. நன்றி கெட்ட உலகம் இது தங்கமே. உலகத்தை பற்றி தெரிஞ்சுக்கோ, உலகம் தெரிந்து வாழ்ந்துவிடு. பிறருக்கு நம்பிக்கை துரோகம் செய்வது கொலை செய்வதற்கு சமம். தற்பெருமை பேசுவது தற்கொலை செய்வதற்கு சமம். வழி தந்த உளிகளுக்கு நன்றி, நீ இல்லை என்றால் கல்லாகவே இருந்திருப்பேன் என்று சொல்வார்கள். ஒவ்வொருவரும் நன்றாகவே நடிக்கிறார்கள், ஆனால் தனக்கு நடிக்கவே தெரியாதென்று சொல்லிக் கொள்கிறார்கள். இதற்கு பெயர்தான் தன்னடக்கமா தங்கமே? ஒருவர் இப்படித்தான் என மனதில் தீர்மானித்து விட்டால் அவர் நன்மையே செய்தாலும் மனம் குறைகளை மட்டும்தான் தேடும். அவர் நல்லவராக இருந்தாலும் குறைகளை மட்டும்தான் சொல்லத் தோன்றும். யோசித்துப்பார், உன்னை சுற்றியுள்ள உறவுகள் அனைத்தும் இப்படித்தான் இருக்கிறார்கள். நீ ஒருவரை பற்றி தவறான செய்திகளை கூறி அழிக்க நினைத்தால் உன்னை ஒருவன் மற்றொரு இடத்தில் கேவலமாக சொல்லி அழித்து விடுவான். இயன்றவரை எவரை பற்றியும் புறங்கூறாமல் வாழ பழகிக்கொள். தேவையென்றால் வரும் உறவுகளையும் தேவையில்லாமல் வரும் உணர்வுகளையும் ஒதுக்கி வைக்க பழகிக்கொள். நிம்மதி நிச்சயமாக உன்னை தேடி வரும். வாழ்க்கை உனக்கு பல பாடங்களை கற்றுத்தருகிறது. ஒவ்வொரு நேரத்திலும், ஒவ்வொரு நொடியிலும், ஒவ்வொரு நாளிலும் உனக்கு ஒவ்வொரு பாடங்களை கற்றுத்தருகிறது. அதில் ஒன்றுதான் யார் யாரிடம் எப்படி பழக வேண்டும், எந்த அளவுக்கு பழக வேண்டும் என்பது. கஷ்டம் வந்தால் கண்டுகொள்ளாத நண்பனும் பணம் இருந்தால் பாசம் பொழியும் உறவும் இருந்தாலும் ஒன்றுதான், இல்லாமல் போனாலும் ஒன்றுதான். திரும்பவும் சொல்கிறேன், உன்னிப்பாக கேள். கஷ்டம் வந்தால் கண்டுகொள்ளாத உன் நண்பனும் பணம் இருந்தால் பாசம் பொழியும் உறவும் இருந்தாலும் ஒன்றுதான், இல்லாமல் போனாலும் ஒன்றுதான். யோசித்துப்பார், சிந்தனை செய்து பார், உனக்கு புரியும். பிறரிடம் உள்ள குறைகளை சுட்டிக்காட்டுவது அவருக்கு நன்மை செய்வதுதான். ஆனால் அதனினும் உயர்வானது அவரிடம் உள்ள நிறைகளை பாராட்டுவது, சுட்டிக்காட்டுவது தங்கமே.
நீ நினைக்கலாம் சண்டையிடும் போது அமைதியாக இருப்பவர்கள் தவறு செய்தவர்கள் அல்ல என்று. வார்த்தைகளை விட்டால் உறவு பிரியும் என்று உணர்ந்தவர்கள் ஒரு சிலரை பார்த்தவுடன் அவர்கள் மீது அன்பு வரும். பழகிய பின் உண்மையானவர்கள் என்று புரியும் போது மரியாதை வரும். அன்பு மலர்ந்து மரியாதையாக மிளிரும் போது மனதில் உனக்கு நம்பிக்கை தோன்றும். நீ மேலே இருந்து பார்க்கும்போது மற்றவர்கள் சிறியவர்களாக தெரியும், உண்மைதானே? ஆனால் நீயும் அவர்களில் ஒருவன்தான் என்பதை மறந்து விடாதே. யார் உன்னை உதாசனப்படுத்துகிறார்களோ அவர் உதவியை வேண்டி செல்லும் நிலைமையை காலம் நிச்சயமாக உணர்த்தும். தேனை போன்று இனிமா இனிமையாக பேசி தேலை போன்று கொட்டிவிட்டு செல்பவர்கள்தான் அதிகம். உறவுகள் இரண்டு வகைப்படும் தங்கமே. ஒன்று அன்பை கொடுத்து கொண்டே இருக்கும், மற்றொன்று அனுபவத்தை தந்து கொண்டே இருக்கும். அன்பை தரும் உறவை மட்டும் நீ மனதில் வச்சுக்கோ, அனுபவத்தை தரும் உணவை உறவை நினைவில் வச்சுக்கோ. உன்னை விட்டு விலகி செல்பவை எதுவாக இருந்தாலும் சந்தோஷமாக வழி அனுப்பி வை. நீ இழந்ததை விட தரமானதாக தரமானதை தர வாழ்க்கை உனக்கு காத்துக்கிட்டு இருக்கு. உன் கோபமும் தவறான புரிதலும் தான் நீ நேசிக்கும் உறவை உன்னிடமிருந்து பிரிய காரணமாக அமைந்து விடுகிறது. இதயத்தில் ஏற்படும் காயத்திற்கு மருந்து அன்பு மட்டும்தான் தங்கமே. அந்த காயம் ஏற்படுவதற்கான காரணமும் அதே அன்புதான். வாழ்க்கை கற்றுக் கொடுப்பது ஒன்றே ஒன்றுதான். வெறுப்பவர்களை தேடாதே, விரும்புபவர்களை விட்டு விடாதே. ஏங்கும் போது கிடைக்காத உறவு அதன் ஏக்கம் முடிந்த பின்னும் கிடைத்தும் எந்த பயனும் இல்லையே. பிடித்ததை செய்ய தடுப்பவர்களுக்கு அவர்களோடு பழகவோ சரிசமமாக கதைப்பதோ எத்தனிக்க கூடாது. மாறாக விலகி இருக்கும் போதும் விலகி இருப்பதும் அவர்களோடு உறவை அழக அளவாக வைப்பதும் தான் வாழ்க்கை சிறந்தது தங்கமே. பொய்யான உறவுகளிடம் உண்மையான அன்பை கொடுத்து ஏமாந்தவர்கள் உண்மையான அன்பு கிடைத்தால் கூட அதை ஏற்றுக்கொள்வதற்கு தயங்குவார்கள். ஏன்னா அவர்கள் கடந்து வந்த பாதையில் அனுபவித்த வழிகள் ஏராளம் ஏராளம். எனவே வாழ்க்கையில் முன்னேறி உயரச் செல். தேவை என்றால் மட்டும் கீழே இறங்கு. சிலருக்கு தேவைப்படும் போது நீ தேடப்படுவாய், அதுவரை உயரவே இருப்பாய், உயர்ந்தே இருப்பாய். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.